எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். யூடியூபர் கார்த்திக் பிள்ளை புதுச்சேரி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கார். கார்த்திக் பிள்ளை யாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸ்ரீமதி வழக்கில் அவங்களுடைய அம்மாவை அவதூறாக பேசினவர். அவர் பேசின பேச்சுக்கு எப்போவோ கைது செய்யப்பட வேண்டியவர் இப்போ தான் கைதாகியிருக்காரு. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். கள்ளக்குறிச்சி பள்ளி மாணவி ஸ்ரீமதி வழக்கில் பள்ளி தரப்பில் தான் தவறு இருக்கிறதா சொல்லி மக்கள் எல்லாம் போராட்டம் பண்ணாங்க. ஸ்ரீமதிக்காக நியாயம் கேட்டு மக்கள் எல்லாம் போராட்டம் பண்ணாங்க. இந்த கார்த்திக் பிள்ளை கூட முதல்ல பள்ளி தரப்பு பக்கம்தான் தவறு இருக்கிறதா சொல்லி பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் சவுக்கு சங்கர் முதல் முறையாக பள்ளி தரப்பில் எந்த தவறும் இல்லை, ஸ்ரீமதி மேலேயும் அவங்க அம்மா மேலேயும் தான் தவறு இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவர் ஸ்ரீமதியும் அவங்க அம்மாவையும் தவறாக பேச ஆரம்பித்தார். ஸ்ரீமதியோட அம்மாவை அவதூறாக பேசினார். ஸ்ரீமதியோட அம்மாவை அவ இவன் ஒருமையில் பேசினார். அவங்க அம்மா காவல்துறையினர்கிட்ட புகார் கொடுத்தாங்க. எவ்வளோ புகார் கொடுத்தும் அவங்க எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை. இப்போ இன்னொரு வழக்கில் அவதூறாக பேசினதுக்காக கைது பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்ரீமதியோட வழக்குக்கு முன்னாடி இந்த கார்த்திக் பிள்ளையோட சேனலை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். மற்ற செய்தி ஊடகங்கள் சொல்கிறது ஒரு மாதிரி இருக்கும், இவர் சொல்கிறது வேறு மாதிரி இருக்கும். அது அப்படி இல்லை, அது இப்படி அப்படி இப்படின்னு சொல்லுவார். சம்பவத்தை நேரில் பார்த்த மாதிரி சொல்லுவார். அந்த சம்பவம் நடக்கும்போது கூடவே இருந்த மாதிரி சொல்லுவார். நான் போய் விசாரித்தேன், இப்படி தான் அப்படி தான் சொல்லுவார். ஓ, இவர் போய் நேராக விசாரிச்சிருப்பார் போல இருக்குது, அதனால தான் இப்படி சொல்கிறாரு, இவர் சொல்கிறது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நினைக்க தோணும் நம்மளுக்கு. ஆனால் ஸ்ரீமதி வழக்குக்கு அப்புறம் தான் தெரியுது இவர் சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு. அந்த ஸ்ரீமதியோட அம்மாவை எவ்வளோ அசிங்கமாக பேசணுமோ அவ்வளோ அசிங்கமாக பேசியிருக்காரு. யாருக்காக அவர் பேசினார் தெரியல. இப்போ கூட தமிழ்நாட்டு போலீஸ் இவரை கைது பண்ணல, பாண்டிச்சேரி போலீஸ் தான் கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் இவர் பேசின பேச்சுக்கு பதில் சொல்லியே ஆகணும். கார்த்திக் பிள்ளையை கைது செய்ததை செல்வியோட அம்மா சேனலை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க சேனல் இதை பற்றி பேசியிருக்காங்க, அவர் கைது செய்ததை பற்றி பேசியிருக்காங்க. அதை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கார்த்திக் பிள்ளை செல்வி அவங்கள தவறாக பேசுகிறதுக்கு முக்கிய காரணம் சவுக்கு சங்கர் தான். சவுக்கு சங்கர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்ரீமதியும் அவங்க அம்மாவையும் தவறாக பேசினார். அதன் பிறகு தான் இவர் பேச ஆரம்பித்தார், கார்த்திக் பிள்ளை பேச ஆரம்பித்தார். ஆனால் சவுக்கு சங்கர் நிலைமையை பாருங்கள் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு. முன்னெல்லாம் எப்படி பேசுவார், ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசுவார், அவ்வளோ சத்தமாக பேசுவார், அவ்வளோ கேள்வி கேட்பார். நம்மலாம் பார்த்துட்டு ஓ இவ்வளோ பெரிய தைரியசாலி இவர், ஆளுங்கட்சியை எதிர்த்து கேட்குறாரே அப்படியெல்லாம் நினைப்போம். அதெல்லாம் இல்லை, சும்மா தான் எல்லாமே. பணம் கொடுத்தா யார் பக்கம் வேணாலும் பேசுவாங்க, பணத்துக்காக இவங்க பேசுகிறவங்கன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்போது ஸ்ரீமதியோட மரணத்துக்கு பிறகு தான் இதெல்லாம் புரியுது நம்மளுக்கு. சவுக்கு சங்கரும் போலியானவர் தான். அதே மாதிரி இந்த கார்த்திக் பிள்ளையும் பணத்துக்காக எது வேணாலும் செய்கிறவர் தான். ஒரு சின்ன பொண்ணோட மரணத்தில் பணத்துக்காக அந்த பொண்ணையும் அவங்க அம்மாவையும் தவறாக பேசினதுக்காக இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். கண்டிப்பாக இதுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்லி ஆகணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.